ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரேம்குமார். நம்ம வந்து எல்லாருமே வந்து வெற்றி வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும், உயரணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கான வந்து ப்ராசஸ் எடுக்கிறோமான்றது வந்து கிடையாது. அதே மாதிரி ஷார்ட்கட்டை வந்து ஜெயிக்கணும்னு நினைப்போம். ஆனால் வந்து வெற்றிக்கு வந்து ஷார்ட்கட் வந்து என்றது வந்து எப்பவுமே கிடையாது. உண்மையான பாதைகள் இருக்கும். உண்மையான பாதைகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறப்ப வெற்றி வந்து எளிதாக கிடைக்கும். ஷார்ட்கட்ஸ் நம்ம தேடி போகிறப்ப டக்குன்னு வந்து புகழும், பெருமை, பணம் எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நிரந்தரமாக அதுக்கு வந்து இருக்காது. எப்பவுமே வந்து வெற்றிக்கு வந்து சுருக்கப்பட்ட பாதை வந்து நிரந்தரம் வந்து கிடையவே கிடையாது. உண்மையான பாதையில் நம்ம பயணிச்சோம்னா வெற்றி வந்து நமக்கு வந்து நிச்சயம். அதனால் எப்பவுமே வந்து தயாராக இருங்க. தயாராக இருக்கிறப்ப நமக்கு வந்து நம்மளோட முயற்சியில் வந்து முழு மனதளவில் நம்ம தயாராக இருக்கிறப்ப வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். அப்புறம் தொடர்ந்து வந்து லேர்ன் பண்ணணும், கற்றுக்கொள்ள வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அப்போ தான் நமக்கான வெற்றி வந்து நம்ம கையிலே வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுதான் நம்மளோட முதல் படின்றதை நம்ம வந்து சொல்லலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அடியெடுத்து வைக்கணும். எடுத்தோடனே பெருசாக வைக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு மிகப்பெரிய கனவை நோக்கி நம்ம வந்து பயணப்படுறப்ப வெற்றி வந்து நமக்கு வந்து உறுதியாகும். அப்புறம் வந்து தயக்கம், நிறைய பேருக்கு ஐயோ நம்மளால் முடியுமா முடியாதா, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டா என்ன ஆகிறது, தயக்கம் வேண்டாம். தப்பு இருந்துச்சுன்னா அதிலிருந்து கற்றுக்கிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து போவோம். வெற்றியை வந்து நம்ம கைக்கு வந்து உரிதாக்குவோம். அப்புறம் வந்து ரொம்ப சிந்திக்கணும், அடிக்கடி சிந்திச்சுட்டே இருக்கணும். இப்படி பண்ணால் இப்படி இருக்கும், அப்படி பண்ணால் இப்படி இருக்கும், இது நல்லதா அது கெட்டதா இப்படின்னா நம்ம சிந்திக்கிறப்ப நமக்கான பயணம் வந்து எங்கே போகுது, நம்ம வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ வந்து வெற்றி வந்து நமக்கு வந்து நிச்சயம். நம்மளோட சிறந்தவங்க, பெஸ்ட்டாக இருக்கிறவங்க, நம்மளோட சீனியர்ஸு, இவங்ககிட்டலாம் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை வந்து இப்போ வந்து நிறைய யூடியூப்ஸு இது மாதிரி வீடியோஸ்லாம் இருக்காங்க, அதை பார்த்து நம்ம வந்து லேர்ன் அவுட் பண்ண தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் டைம் ரொம்ப ப்ரிசியஸ், அதை வந்து மதிக்க கற்றுக்கணும். நேரத்தை வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ண வந்து கற்றுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். அதுக்கப்புறம் தாழ்மையோட வந்து நம்ம இருக்கணும். நம்ம பெரியவங்களாக இருக்கட்டும், இல்லை நமக்கு முன்னாடி இருக்கவங்களா இருக்கட்டும், சின்ன யாராக இருந்தாலையும் தாழ்மையோடு நம்ம வந்து வளரணும். அப்போ தான் வந்து நமக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து ஜென்ரேட் ஆகும். அனைவரும் நம்மளை வந்து ஒரு பெருமையாக சொல்கிறப்ப தான் நம்ம பாசிட்டிவிட்டியை வந்து ஜென்ரேட் ஆகும். அது எப்போன்னா நம்ம தாழ்மையோடு இருக்கிறப்ப தான் வந்து நமக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து உருவாகும். முடிவெடுப்பதில் வந்து தெளிவு வேணும். சும்மா ஐயோ இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படி கிடையாது. முடிவு வந்து ஸ்ட்ராங்காக எடுங்க, அதில் தெளிவாக இருங்க, அதை நோக்கி வந்து பயணப்பட்டோம்னா வெற்றி வந்து நமக்கு வந்து நிச்சயம். அதே மாதிரி எப்போவுமே உண்மையை மட்டும், உண்மையான பாதையை மட்டும் தேர்ந்தெடுங்க. அதுதான் நம்மளை வந்து நிரந்தர வெற்றிக்கு வந்து உதவும்.
ஷார்ட்கட் வந்து குறுகிய வெற்றியை தந்தாலும் பின்னாடி வந்து நம்மளை வந்து கவுத்து விட்டுரும், மோசமான முடிவுகளை விளைவுகளை வந்து கொடுக்கும். வெற்றியை தேடணும்னால் நம்மளோட வந்து தீவிர உழைப்பு, நேர்மை, தன்னம்பிக்கை இதுவே நமக்கு வந்து நிலையான வெற்றியை வந்து கொடுக்கும். இதை நோக்கி நம்ம பயணப்படுவோம், வெற்றி பெறுவோம், வாழ்க்கையில் உயருவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். All the best to all. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன் பிரேம்குமார். பாய்.